MHC interview போயிட்டு தான் இருக்குங்க. எல்லாருமே இன்டர்வியூ நிறைய பேர் அட்டன் பண்ணிட்டீங்க. நம்ம கேண்டிடேட் கிட்ட இன்டர்வியூ ப்ராசஸில் என்னென்ன கொஷின் கேட்டாங்கன்னு சொல்லி ஓவராலாக 3 டேஸ் இன்டர்வியூ நடந்த ஓவராலாக வச்சு என்னென்ன கொஷின் கேட்டாங்கன்னு சொல்லி ஒருக்கா சொல்லிடுறேங்க. ஃபஸ்ட்டு உங்களோட பேர், உங்களோட செல்ஃப் இன்ட்ரோ நம்ம எப்போ சொன்னோமோ அது மாதிரி டீட்டெயில்ஸ் தான் கேட்டுக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு என்ன கேட்டுக்கிறாங்கன்னா உங்கள் ஃபாதரோட ஒர்க்கை பற்றி கொஞ்சம் அதுலேருந்து கொஷின் ரைஸ் பண்ணி கேட்டுக்கிறாங்க, ஓகேங்களா. நெக்ஸ்ட்டு ஒரு சிலர் கிட்ட என்ன மாதிரி கேட்டுக்கிறாங்கன்னா, நீங்கள் வந்து டிகிரி ஸ்டாண்டர்ட் முடிச்சுக்கிறீங்க, இந்த போஸ்டிங்க்கு அப்ளை பண்ணீங்கன்னா இந்த போஸ்டிங்கில் என்ன ஒர்க் சொன்னாலும் நீங்கள் செய்வீங்களா, அது மாதிரி சில கொஷின் கேட்டிருக்கிறாங்க. அது எல்லாருமே சொல்கிறேன் என்னால் செய்ய முடியும், கண்டிப்பாக நான் அந்த ஒர்க்கை நல்லா பண்ணிடுவேன்னு சொல்லி நிறைய கேண்டிடேட் சொல்லிக்கிறாங்க. இன்டர்வியூ ரொம்ப கஷ்டமெல்லாம் யார்கிட்டையும் கேட்கலிங்க. நெக்ஸ்ட்டு வந்து கரண்ட்டு பட்ஜெட் இப்போ தாக்கல் பண்ணாங்களா அதை பற்றியான டிஸ்கஷன் பற்றி நிறைய கொஷின் கேட்டிருக்கிறாங்க. அது இல்லாமல் உங்கள் பக்கத்தால் இருக்கிற நீதிமன்றத்தில் எவ்வளோ அட்வொகேட் இருப்பாங்க, அவரோட நேம் என்ன, அது போல் சில டீட்டெயில்ஸ் கேட்டிருக்கிறாங்க. ஒரு சிலர்கிட்ட டிஸ்ட்ரிக்டை பற்றி கேட்டிருக்கிறாங்க. அது இல்லாமல் ஒரு சிலர்கிட்ட ஜென்ரல் சயின்ஸ் கொஷின்லேருந்து நிறைய கொஷின் கேட்டிருக்கிறாங்க, ஓகேங்களா. நம்மளோட நரம்புல மிக முக்கியமான உறுப்பு என்னன்னு சொல்லி இது மாதிரி டெக்னிக்கலாக நிறைய கொஷின் கேட்டிருக்கிறாங்க. ரொம்ப இன்டர்வியூ நினச்சி பதட்டம் எதுவுமே பட வேண்டாங்க, ரொம்ப ஈஸியாக தான் கேட்டிருக்கிறாங்க. நம்ம சொன்னோமே கரண்ட் அஃபேர்ஸ் பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக கேட்பாங்கன்னு சொன்ன மாதிரி கரண்ட் அஃபேர்ஸ் பற்றி கேட்டிருக்கிறாங்க. அதே போல் ஒலிம்பியாட் போட்டி எந்த ஆண்டு இறுதியாக நடைபெற்றதுன்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. அதில் தங்கப்பதக்கம் வென்றவர் யாருன்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. இது போல் கொஷின் தான் கேட்டுருக்கிறாங்க. ரொம்ப அதிகமாக அட்வான்ஸ் அளவுக்குலாம் உங்களை கேட்டு ப்ரெஷர் படுத்தலைங்க, ஓகேங்களா. ஈஸியாக இன்டர்வியூ பயம் இல்லாமல் பண்ணுங்கள். இன்னைக்கு கூட நாளைக்கு கூட இன்டர்வியூ முடியுதுன்னு நினைக்கிறேன். அடுத்தது வந்து ஓஏ போஸ்டிங்க்கான அப்டேட் வருங்க. மறக்காமல் ஓஏ ஸ்டூடெண்ட்ஸ் நீங்கள் ரெடியாயிருங்க. நெக்ஸ்ட்டு உங்களுக்கான ப்ராக்டிக்கல் ரவுண்டு தான் வருங்க. ஏன்னா இதுக்கு முடிச்சாச்சுங்க. அடுத்து நம்மளோட அடுத்த நம்ம வெப்சைட்லேயே என்ன விடுவாங்கன்னா ஓஏ போஸ்டிங்க்கான ப்ராக்டிக்கல் கேண்டிடேட்டை விடுவாங்க. கண்டிப்பாக உங்களுக்கான அடுத்த இன்டர்வியூ இருக்குங்க. அடுத்த ப்ராக்டிக்கல் ரவுண்ட் ப்ளஸ் இன்டர்வியூ நீங்கள் அடுத்த ப்ராசஸ்க்கு ரெடி ஆகும், ஓகேங்களா. இன்டர்வியூ உங்களுக்கு எப்படி கேட்டாங்க, உங்களுக்கு இன்டர்வியூ நல்லா பண்ணீங்களா இல்லையான்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய கேண்டிடேட் இன்டர்வியூ நல்லா தான் பண்ணியிருக்கிறேன்னு சொல்லிக்கிறேன். கண்டிப்பாக வெயிட் பண்ணுங்கள். ரிசல்ட் வந்து இன்னும் 1 or 2 வீக்கில் விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் கொடுத்துருவாங்க, ஓகேங்களா. எதையும் நினச்சி கவலைப்படாதீங்க. நீங்கள் உங்கள் மேலே நம்பிக்கை வச்சு பண்ணுங்க. நல்லா பண்ணாலும் பரவாயில்ல, இல்லாட்டி இன்னொரு குரூப் 4 கூட இருக்குங்க. அதையும் நினச்சி ஒரி பண்ணிக்காதீங்க, ஓகேங்களா. Thank you guys, thank you for love and சப்போர்ட்டுங்க.